இன்றைக்கி எல்லாத்துக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பைபிளில் ஒரு வசனம் பார்க்கலாம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம். அந்த அதிகாரத்தில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இயேசுவை பற்றி தான் போட்டிருக்கோம். அது வந்து இயேசு பிறக்கிறதுக்கு முன்பதாக அந்த வசனங்கள்லாம் எழுதப்பட்டிருக்குது. ஒரு வசனத்தை பார்க்கலாம் நம்ம. கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். ஆண்டவர் பூமியை படைக்கிறதுக்கு முன்பதாகவே, இந்த பூமி உண்டாக்கிறதுக்கு முன்பதாகவே யாரை முன்பாக வச்சுருந்தாருன்னா இயேசுவை தான் இயேசுவை தான் முன்னாடி வச்சுருந்தார். பாருங்கள், பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். இயேசு யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமி உண்டாவதுக்கு முன்பதாகவே அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார், அவர் ஜெனிப்பிக்கப்பட்டார். அந்த எட்டாம் அதிகாரத்தை ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா நீதிமொழிகளில் எல்லாமே இயேசுவை குறித்து தான் போட்டிருக்கும். அவர் வந்து இப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தார் கிடையாது. அவர் இந்த பூமி உண்டாகிறதுக்கு முன்பதாகவே இருக்கிறார். இந்த பூமியை படைச்சது அவர் தான். இந்த பூமியில் உள்ள மண் உண்டாவதுக்கு முன்படியே இருக்கிறார். தண்ணி உண்டாவதுக்கு முன்பதாக இருக்கிறார். வானம் உண்டாவதுக்கு முன்பதாக இருக்கிறார். பாருங்கள், ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகளும் உண்டாகும் முன்னே நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன். அப்படியே அடுத்த பக்கத்தில் பார்க்கலாம் பாருங்க. மலைகள் நிலை பெறுவதற்கு முன்னும் குன்றுகள் உண்டாவதற்கு முன்னும் அவர் பூமியையும் அதன் வெளிகளையும் பூமியிலுள்ள மண்ணின் திரள்களை உண்டாக்கும் முன்னும் நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன். அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன். அவர் சமுத்திர உல்லாசத்தை வட்டணிக்கையிலும் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து பூமியின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாக இருந்தேன். பாருங்க மக்களே, இயேசுதான் மெய்யான தெய்வம். அப்படியே லாஸ்டில் ரெண்டு வசனத்தை பார்க்கலாம். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயையும் பெறுவான். எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான். என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறவர்கள் என்று சொல்லுகிறது. இந்த வேதம் சொல்லுது, இயேசுவை யாரெல்லாம் வெறுக்கிறாங்களோ அவங்களாம் மரணத்தை விரும்புகிறார்கள் என்று சொல்லுது. ஏன்னா இயேசுவை மெய்யான தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாதவங்க அவர்கிட்ட போக முடியாது. அவர் பரலோகத்தில் இருக்கார். அவரை ஏற்றுக்கொள்ளாமல் எப்படி பரலோகத்துக்கு நம்ம போக முடியும்? போக முடியாது. அதனால் எல்லோரும் பைபிள் படிங்க, நம்மளை படைத்த தெய்வத்தை அறிந்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.